Pudukkottai R S K versus Sengalakudi ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. மேட்டு வேறு லெவலாக இருக்குங்க, பிச்சு சூப்பராக இருக்குது. ஸோ இப்போதைக்கு நல்லா இருக்குது. இப்படியே டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே இருந்தால் பவுலர் அண்ட் பேட்ஸ்மேனுக்கு செம்மையாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது போகுது அப்படிங்கிறத. ஸோ சிக்ஸு டிஸ்டன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா சைடுமே ஈவனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் விண்டு இப்போதைக்கு லெக் சாரி ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் சைடு ஃபேவராக அடிச்சுக்கிறதுக்கு. டோர்னமெண்டா ஃபஸ்ட்டு மேட்ச் புதுக்கோட்டை வர்சஸ் செங்கலாக்குடி ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே இருக்க போகுது. ஓடி மேட்ச் எங்கள் சைக்கிள் இருக்கிறது சதீஷ், நான் சைக்கிளில் சரவணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண cutter variation Raj. First over first one first பாலே அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் ரபாடா இருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, ஒரு ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் அகைன் தரையோட தரையாக தான் அடிச்சிருக்காரு. மிட் ஆஃப் ஃபீல்டர் குணால் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒன்று ரெண்டாவது ரன்னு கால் பண்ணியிருக்காங்க. பவுலர் இந்த எண்டுக்கு அடிச்சு பார்த்தாங்க, ஓட்டாருங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு, கரெக்டாக கால் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் சரவணன். அதன் காரணமாக தான் இந்த பால் ரெண்டாக மாற்றிருக்காங்க. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள்னு நாலு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க செங்கலாக்குடி. தேர்ட் ஒன் கீப்பர் கைவசமாக மாறும். இதையே ரெண்டாக மாற்ற பார்க்குறாங்க. சான்ஸ் ஃபார் நல்ல எஃபோர்ட்டுங்க ராஜுக்கிட்ட இருந்து. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் ஓடிங் பேட்ஸ்மேன் வந்தால் சரவணா ஆன் ஸ்ட்ரைக். தெளிவாக நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. இது சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். ரபாடாவும் ஃபாஸ்ட்டாக இருந்தார். Single. Fifth one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் இந்த மேட்ச் அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சாரு. Back foot full shot, chance for புஷ்டாருங்க. இங்கே பாலா நல்லா டேக்கன். முதல் ஓவரில் விக்கெட்டோட எங்கள் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு எங்கள் ராஜ். முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம் R S K Pudukkottai. Second power play ஒரு படம் எங்கள் குணால். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக ஆடிட்டாருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா குட்டி புள்ளி கார்த்தி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க பவுண்டரி போக விடாம. செம்ம எஃபோர்ட்டுன்னு சொல்லலாம் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் ராஜ் விரட்டி போனார். மூணாவது ரன்னா செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. நாலு ரன் ஓடியே எடுத்துட்டாருங்க. வாட்டர் ரன்னிங், ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து செம்மையாக ஓடி எடுத்திருக்காங்க எங்க செகண்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. Chance for opposite wind travel ஆகி போயிருந்தா ராஜ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு. தேர்ட் ஒன் மிட் ஆஃப் ஃபீல்டராக தாண்டி போயிடுச்சுங்க இங்கே ராஜா. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு ரபாடா. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. பேட்ஸ்மேன் துரு துரும் இருக்க ஆரம்பிக்கவும் எங்கள் ஃபீல்டர்ஸ் இப்போ அலாட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் கையிலேயே அடிச்சு விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு ரெண்டுன்னு நினைக்கிறேன். ரபாடா எடுத்து அடிக்கிறதுக்குள்ள ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கட் பண்ணியிருக்காருங்க.
அங்கே டான் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். செகண்ட் பவர் பிளேயோட last one more ball. Prabhu on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. டாட் பால். டாட் பாலோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பவுண்டரிஸே போகலைனாலும் இந்த ஓவரில் ஓடி எடுத்திருக்காங்க எக்கச்சக்கமாக. ரெண்டு பேட்ஸ்மேனும் கஷ்டப்பட்டு சேர்த்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு ஓவருக்கு பதினேழு, போன ஓவருக்கு பதினோரு ரன்னு ஓடியே எடுத்திருக்காங்க. மேட்சுக்கான மூணாவது ஓவர் போட ராஜ் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். ராஜ்குமார் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சூப்பரான போட்டு அங்கே பின்னாடி போய் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே. Next one chance for height போயிருக்கு. கேட்சுக்கு வந்துடுறாரா? விரட்டி பண்ணிட்டாருங்க. கேட்ச் கேப்பில் விழுகும்னு நினச்சேன். நல்லா டேக்கனாங்க கார்த்தி. நீ பேட்ஸ்மேனா இங்க யுவராஜ் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு. ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே இந்த டோர்னமெண்ட்டுக்கான முதல் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் இது சிங்கிளாக இருக்கும். சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த சம்பளம் ஆட பார்த்துருக்காரு. தெளிவாக ஸ்கூப் பண்ணாரு. சான்ஸ் ஃபார் ராஜ்குமார் விரட்டி பாலுக்கு போனாருங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஓடி ரெண்டு எடுத்துருவாங்க. அதுதான் நடந்திருக்கு இங்கே. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை. தெளிவாக பேட்டில் போடல, ஒரு சிங்கிள். மூணு ஓவருக்கு முப்பது. போன ஓவரில் கே சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பத்து பத்து ரெண்டு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க இங்கே மேட்சை. மேட்ச்க்கான நாலாவது ஓவர் போட எங்கள் மாஸ்டர் ஆகாஷ் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை. தெளிவாக மீட் ஆகலை. அதன் காரணமாக எங்கள் பாயிண்டில் போயிருக்கு. கார்த்தி இருக்கார் ஃபீல்டர். போன பால் ஒரு ஒய்டு லோ ஃபுல் டாஸ். அங்கே ஃபீல்டர் தெளிவாக எடுத்து பின்னாடி வச்சிருந்தாங்க மிட் விக்கெட்டில். ராஜ் பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஓடிடுவாங்க. சரவணன் உள்ளே இருக்க வரைக்கும் அதிகமான ரன்னு பொறக்கி எடுத்துருவார். ரன்னிங் விக்கெட் இந்த விக்கெட்டில் கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் தரையிட திரையாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? கார்த்தி பாஸாக போயிட்டாருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களா? அங்கே ரபாடா விட்டு தான் எடுக்க பார்த்தாரு. ஸ்லோ ஆயிட்டாங்க சிங்கிள்னு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஆப்ஷன் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. இங்கே டாட் பால் மாஸ்டர் ஆகாஷ் கையில் இருந்து லாஸ்ட் ஒன் மோர் நினைக்கிறேன். எட்ஜு தான் வாங்கியிருக்கு. ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் யாராலையுமே பிடிக்க முடியாது. கேப்பில் விழுந்திருக்கு. ரெண்டு ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக. ரெண்டு ரன். ரெண்டோட ஓவர் இங்கே எண்டாயிருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க செங்கலாக்குடி. மேட்ச்க்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே பாலா வேரியேஷன் பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரபாடா கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா பாஸா த்ரோவா அடிச்சிருக்காரு. ஆனால் ஓட்டாங்க இங்கே ரெண்டு. ஸோ ஒன் மோர் டபுள். நிறைய ரன் புறக்கி எடுத்துக்கிருக்காங்க இங்கே செங்கலாக்குடி. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இப்போதாங்க பெரிய சாட்டுக்கே போயிருக்காரு. ஸோ நேருக்கு நேர் ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரே பால் தான் பெரிய சாட்டு போனாரு. அதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே சரவணா.
Next one slower variation. நாலு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் போன பால் பவுண்டரியே அடிச்சிருந்தாலும் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. ரெண்டு. ஸோ குவாலிட்டியாக ஆடிக்கிறக்கான்னு சொல்லலாம் எங்கள் சரவணா. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி இங்கே.
நான்கு.
சான்ஸ் ஃபார் விரட்டி ஆடி இருக்காங்க. ஸோ லெக் சைடு ஆறுங்கிற ஒரு அப்பீல் பண்ணியிருக்காங்க. எஸ், ஆறு பேர் தாங்க நிற்கிறாங்க. அதன் காரணமாக நோ பால் கொடுக்க போகிறாங்க. இங்கே அம்பேர் செக் பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ கார் சேஞ்ச் பண்ணி போட்டாரு, கவுண்ட் பண்ணல கரெக்டாக. இங்கே தப்பு பண்ணிட்டாங்க. போன பால் நோ பால், இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் போன. அதுக்கப்புறம் ஒரு வீடு போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் ரீ அடிச்சிருக்காரு குறுக்கா. அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. இங்கே ரெண்டாவது ரன்னு ஓடிக்கிருக்காங்க. ஸோ இவங்க ஓடி எடுக்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்கன்னு சொல்லலாம் ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. அதன் காரணமாக தான் இது வரைக்கும் பத்து ரன் ரேட்டை தாண்டி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க மேட்சை. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போக முடியலங்க. One more boundary. மொத்தமாக இந்த ஓவரில் மூணு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க செங்கலாக்குடி. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க செங்கலாக்குடி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ஆகாஷ் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா புஷ்டாருங்க ராஜகுமார். ஒன்று என்னரில் கேட்சை நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சரவணோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. பட் ஒர்த்தான இன்னிங்ஸ் எக்ஸலண்டாக ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சரவணன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அரவிந்த் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா ராஜு புஷ்டாருங்க இந்த கேட்சை. நல்லா டேக் ஹேண்ட். அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே. நீ பேட்ஸ்மேனா எங்கள் பூபதி ஹார்ட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸு வெல் லெஃப்ட் எடுத்தாரு. ஒயிட்டு நிற்க வச்சு மாட்டுறாங்களா? பெரிய சுத்து நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், விக்கெட். கன்சியூட்டியாக மூணு விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் செங்கலாக்குடி. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், நல்ல டேக்கன். கன்சியூட்டியாக நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. ஸோ எக்ஸலண்டாக போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம். டெத் ஓவராக எங்கள் மாஸ்டர் ஆகாஷ். நீ பேஸ் பண்ணால் எங்கள் விஜய் பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நேருக்கு நேர் போட்டிருக்காங்க. பாலாக பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு கூலாகவே ஓட்டாங்க இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. Last one more wide. Last one up to yorking லென்த்துக்கான try. கரெக்டாக போட்டிருந்தாலும் கடைசி பால் அதன் காரணமாக ரிஸ்க் எடுத்து ரெண்டாவது ரன் ஓட தான் பார்ப்பாங்க. பிடிச்சி அடிக்கலை. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன் ஓடுறாங்களா? மூணாவது ரன் ஓடிக்கிறது தான் இருக்காங்க. ஓடிட்டாங்க இங்கே மூணு ரன்னு. மூணு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. அறுபத்தி ஒன்பது டார்கெட் பார் ஆர்எஸ்கே புதுக்கோட்டை. ஒன்றுமே சொன்னாங்க சைக்கிள் இருக்க போகிறது ராஜ்குமார், நான் சைக்கிளில் குட்டிப்புலி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலாஜி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் Full toss ball தர தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு போட்டிருக்காங்க. ஒரு single. Second one Karthi on strike. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க சரவணன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக ரன்னிங்கில் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிருந்தாங்க. இப்போ ஃபீல்டிங்லேயும் போய் நல்லா சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ரெண்டு run. Third one up to yorking length single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆஸ்டாருங்க லாங் ஆப்பில். இதையும் ஸ்டாப் பண்ணிடுறாரா? போயிட்டு ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி, முதல் பவுண்ட்ரி செகண்ட் இன்னிங்ஸில் இங்கே பதிவு பண்ணுறாரு ராஜ்குமார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க ஸ்கொயர் லேக்கில். இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். ஆளே இல்லாத திசையில் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி, ரெண்டுமே ராஜ்குமார் பேட்ல இருந்து வந்திருக்கீங்க. லாஸ்ட் ஒன் மோர் ஆஸ்டாருங்க கவர்ஸில். கண்டிப்பாக இதுவும் பவுண்ட்ரி போயிடும். இங்கே ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ராஜ்குமார். முதல் ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட்டுக்கு முதல் ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே தங்கமணி வரட்டி ஆட பார்த்துருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் டபுளான்னு பார்த்தா சிங்கிள். ரெண்டாவதோட ரெண்டாவது ஒன் ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே. நல்லா ஸ்டாப். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா போட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். தேர்ட் ஒன் இன்சைட் எச்ஐ வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தானாலே பவுண்டரியாக தான் இருக்கும். ஏன்னா பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல, ஸ்கொயர் லெக்கில் போயிடுச்சு ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா ஆட பார்த்தாரு. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பால் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. Last one more ball cut பண்ண பார்த்தாரு. Quick delivery. One more dot பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க ஆர்எஸ்கே புதுக்கோட்டை. ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு. இன்னர் சர்க்கிள் நாலோட தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பாலாஜி. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே யுவராஜ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ண பார்த்தாரு, ஆனால் முடியல. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. முதல் ஆறு செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணுறாரு எங்கள் ராஜ்குமார்.
ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர்.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. உள்ள விழுகும். ஒன் மோர் ஆறு. ராஜ்குமார் பேட்ல இருந்து பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பால்லையும் ஆறா மாத்திருக்காரு இங்க. பாலோட தேர்ட் ஒன் பெரிய சுத்து, கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ் ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் குட்டிப்புலி கார்த்தி.
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வராங்களா? வந்துட்டாருங்க. நல்லா டேக் ஆன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் ஆர்எஸ்கே புதுக்கோட்டை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஆகாஷ், மாஸ்டர் ஆகாஷ். பவுலிங்களா அவரோட ரெண்டு ஓவர் துண்டாக போட்டு கொடுத்துருந்தாரு, நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. சான்ஸ் ஃபார் ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அகைன் அடிச்சிருக்காரு. ஆனால் இந்த முறை ஃபீல்டர் இல்லை, விலைக்கு வச்சுருந்தாங்க. அதன் காரணமாக ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, ஒரு ரெண்டு ரன். பாலோட next one dot ball. Dot பாலோட இங்கே மூணு ஓவர் முடிப்பு வந்திருக்கா? எஸ், மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. எங்கே எப்படி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும். இந்த ஓவர் முக்கியமான ஓவராக இருக்கணும், ஏன்னா ஸ்கோர் ஃப்ளோ போய்க்கிட்டு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு பவுலில் சீக்கிரமாக போட்டு மேட்சை மாற்றினாங்க அப்படின்னா செங்கலாப்பட்டி பக்கமாக மேட்ச் மாறும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செக் ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிரபு ஹேக்கிங் லென்த்துக்கான ட்ரை. ஒரு சிங்கிளாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஓட்டாங்க, இங்கேயும் வந்துட்டாருங்க. நல்லா backup. Second one again up to yorking லென்த்துக்கான try கரெக்டாக போட்டிருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார். தெளிவாக ஆடலை, அரை மைண்ட் செட்டில் ஆட்டார்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் ஆன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நீ பேசுவானா எங்கள் குணால். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கிளியர் பண்ணி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சாரு யுவராஜ். ஒன் மோர் விக்கெட்டு, மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ஆர்எஸ்கே புதுக்கோட்டை. நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி ஃபுல்லாக மறக்கி வந்து அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. சான்ஸ் பார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல விட்டு தான் எடுத்தாரு. ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஹார்ஸாருங்க, கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மிடில் ஆஃப் the battle பட்டுச்சு, போயிருச்சுங்க ஆறு. ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்கான்னு சொல்லலாம். ராஜ்குமார் பேட்லேருந்து வர்ற ஒன் மோர் ஆறு.
ஃபாஸ்டா இருங்க.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு பதினெட்டு. இந்த ஓவர் போட எங்கள் மணி ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதும் Mani, Thangamani to Mani. First one தரையிட தரையா தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுள் ஓடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. யுவராஜ் பிடிச்சிட்டாருங்க ரெண்டாவது அட்டம்ல. ஸோ நல்லா ஆடிக்கு இந்த பேட்ஸ்மேன், நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் ராஜ்குமார். நீ பேட்ஸ்மேனா எங்கள் வளர்த்துறக்கோட்டை கார்த்தி ஓ கேப்டா போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனை வச்சு டாட் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஆறு போயிடுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க ஆறு. தேவையான ஒரு ஆறு அப்படின்னே சொல்லலாம். எங்கள் கார்த்தி பேட்ல இருந்து அடிச்சிருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட். போன பால்ல ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பால்ல எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே மணி. எப்படி இருக்க ஏழுக்கு பதினொன்று தெளிவாக தட்டி விட்டுருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, single. So இப்போ ஆறுக்கு பத்தா எங்கள் மேட்சை மாற்றிருக்காங்க. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறுக்கு பத்து அடிக்கணும். ஸோ மேட்சை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பத்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ரபாடா, இந்த கடைசி ஓவர் போட Aravind. First one double tap அடிச்சு நேருக்கு நேர் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டை விரட்டி போனார். முன்னாடி பாலை ஸ்டாப் பண்ணார். இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனையும் ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஓடியான்ட்டாங்க. ரெண்டு அஞ்சுக்கு எட்டு. Second one full toss ball, chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு லைனுக்கு வெளியில் போயும் அவரால் பிடிக்க முடியல. ஸோ இங்கே ஆறுக்கு பத்தை நாலுக்கு ரெண்டாக மாற்றிட்டாரு ரபடா.
Second one. Full.
நாலுக்கு ரெண்டு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதே ரெண்டாவது ரன் மாற்ற தான் ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டேரக்டேட்டுக்காக விட்டு பார்த்தாரு. ஆனால் டேரக்டேட்டு படலை. ஸோ இந்த ரெண்டோட இந்த மேட்ச் எண்ட் ஆயிருக்கு. இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க ஆர்எஸ்கே புதுக்கோட்டை.